மேகி நூடுல்ஸுகளை அல்லது நூடுல்ஸ் பாக்கெட்டுகளை வழங்கியதாக கூறிக்கொண்டு அதற்கு கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிந்ததாக இப்போது அதற்கான கணக்குகளை காட்டிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தோம், அவர் நான் நினைக்கிறேன் அந்த கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவழித்தது வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக இல்லை, கடந்த காலத்தில் இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மஞ்சள் நிறத்திலான அந்த பக்கெட்டுகளை வழங்கித்தான் அவர் செலவுகளை மேற்கொண்டிருந்தார். அந்த நிதிகளை இதை குறிப்பிட்டு அவர் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்கிறாரா தெரியவில்லை. ஆகவே மக்கள் வாங்கி அவரிடமிருந்து உதவிகளை பெற்றுக்கொள்ளும் போது கொஞ்சம் அவதானமாக செயற்படுவது நல்ல. கேரளத்திலே 4 இடைத்தங்கல் முகாம்களே 107 குடும்பத்தினர் தங்க வைக்கப்பட்டிருந்தது. அதனை போன்று வாகரை பிரதேச செயலகத்திலே 20 பேர் தங்க வைக்கப்பட்டிருந்த ஒரு இடைத்தங்கல் முகாமினூடாக. அவை அதனை போன்று எங்களது கிழக்கு பல்கலைக்கழகத்திலே தங்க வைத்திருந்த மாணவர்கள் தங்களது உணவினை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்தது. அந்த நேரத்திலேயும் நாங்கள் அரசாங்கம் என்ற ரீதியிலே அவர்களுக்கான உணவினை பெற்றுக் கொடுப்பதற்கான வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்திருந்தோம். அதனை போன்று உங்களுக்கு தெரியும், இந்த புயல் வந்து இந்த காலகட்டத்திலே இடம்பெற்ற ஒரு அனர்த்தமாக, பாரிய ஒரு அனர்த்தமாக இடம்பெற்றிருக்கின்றது. அதிலே கூடுதலாக மலையக பகுதி மக்கள் மண் சரிவின் காரணமாக தங்கள் உயிரை நீத்திருக்கின்றார்கள். ஆகவே அரசாங்கமாக நாங்கள் ஒட்டுமொத்தமாக அவர்களை பாதுகாப்பதற்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருந்தோம். அதன் வெளிப்பாடின் காரணமாகத்தான் ஆக குறைந்தளவான ஒரு இறப்பு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதனையும் நாங்கள் கடந்து மக்களுக்கான முன்னிறுத்தைப்படுத்துகின்ற செயற்பாடுகளை, நிதிகளை நாங்கள் விடுத்திருக்கின்றோம். அதிகளவான நிதிகளை இந்த காலகட்டத்திலே, இந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியிலே தான் நாங்கள் விடுவிப்பு செய்திருந்தோம். அவர்களுக்கு நேரடியாக எங்களது பிரதேச செயலகத்தின் ஊடாக 5 லட்சம் ரூபாய் முன் கொடுப்பனவுகளை வழங்கியிருந்தோம். கிராம உத்தியோகத்தர்களுக்கு அவர்கள் செலவழிப்பதற்காக, உடனடியாக செலவழிப்பதற்காக 50,000 ரூபாய் முற்கொடுப்பனைகளை வழங்கியிருந்தோம். ஆகவே மிக குறுகிய காலத்துக்குள்ளே அந்த செலவுகளை மேற்கொள்வதற்காக அந்த நிதிகளை அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் வழங்கியிருந்தோம். அதனூடாக தங்களது செலவுகளை அவர்கள் இலவாக செயற்படுத்தக்கூடியதாக இருந்தது. அவர்கள் அந்த செலவுகளை மேற்கொண்டது பின்னர் தான் அந்த பில்லுகளை சமர்ப்பித்து அதனுடைய செலவுகளை செய்ய முன்வெடுத்துக் கொள்ளலாம். ஆகவே இலகுபடுத்துவதற்கு இதமாக இந்த சுற்று நிறுவனங்களை இலகுபடுத்தி அந்த செலவுகளை மேற்கொள்வதற்காக வழங்கியிருந்தோம். அவை ஜனாதிபதி அவர்கள் முன்னே இந்த நிகழ்வு இடம்பெறுவதற்கு முன்னரே எங்களது பாராளுமன்றத்திலே கூடியிருந்தார். அந்த நேரத்திலே அவர் குறிப்பிட்ட ஒரு விடயம், இந்த மக்களை பாதுகாப்பதற்காக நீங்கள் எந்த விதமான நீங்க தடங்களையும் ஏற்படுத்த தேவையில்லை, அவர்களுக்கு தேவையான நிதிகளை நான் வழங்குகின்றேன், உடனடியாக நீங்கள் சென்று அவர்களை காப்பாற்றுவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளுங்கள் என்ற ஆலோசனைகளை வழங்கியிருந்தார். அந்த நேரத்தில் கூட பல இன்னல்கள் மத்தியிலே தான் மட்டக்களப்புக்கு நான் சென்றிருந்தேன். அதற்கு முன்னர் எங்களது கௌரவ அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி அவர்கள் உடனடியாக விரைந்து சென்று அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்குவதனூடாக அந்த கட்டுப்பாடுகளை விதித்து இந்த தாக்கத்தை குறைத்து வெள்ள அனர்த்தத்திலிருந்து மட்டக்களப்பு மக்களை பாதுகாப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார். அவர் நீண்ட
ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි 2ක් කාලයක් තිබෙන්නේ.
3-4 நாட்கள் அந்த இடத்திலே தரித்து நின்று அதிகாரிகளை வருகின்ற பிரச்சனைகளை உடனடியாக அதை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஆலோசனை வழங்கிய அந்த பாதிப்பிலிருந்து அவர் எங்களை பாதுகாத்திருந்தார். அதற்கு விசேடமாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் சில அரசியல்வாதிகள் தாங்களாகவே முன்வந்து மேகி நூடுல்ஸுகளை அல்லது நூடுல்ஸ் பாக்கெட்டுகளை வழங்கியதாக கூறிக்கொண்டு அதற்கு கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிந்ததாக இப்போது அதற்கான கணக்குகளை காட்டிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தோம், அவர் நான் நினைக்கிறேன் அந்த கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவழித்தது வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக இல்லை, கடந்த காலத்தில் இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மஞ்சள் நிறத்திலான அந்த பக்கெட்டுகளை வழங்கித்தான் அவர் செலவுகளை மேற்கொண்டிருந்தார். அந்த நிதிகளை இதை குறிப்பிட்டு அவர் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்கிறாரா தெரியவில்லை. ஆகவே மக்கள் வாங்கி அவரிடமிருந்து உதவிகளை பெற்றுக் கொள்ளும் போது கொஞ்சம் அவதானமாக செயற்படுவது நல்ல. என்றால் இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலே அதற்கான நிதிகளை கேட்டு அவர் கோருகிறாரோ தெரியவில்லை. ஆகவே அதிலிருந்தும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆனால் அனர்த்தங்கள் தொடர்பாக இடம்பெறுகின்ற இறப்புகளை நாங்கள் ஒரு படுகொலையாக சித்தரிக்க முடியாது. இது இலங்கை மாத்திரமில்லை, இந்த ஆசியாவிலே தாய்லாந்து போன்ற நாடுகளிலே தற்போது அந்த அனர்த்தம் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த அனர்த்தத்திலையும் கூட பல பேர் இறந்திருக்கின்றார்கள். இதற்கு முன்னால் இடம்பெற்ற பல அனர்த்தங்களிலே உயிரிழப்புகளை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். அதை நாங்கள் படுகொலையாக கூற முடியாது. படுகொலைக்கான அர்த்தத்தை புரியாமல் அவர் அந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கிறாரா என்று தெரியவில்லை. இருந்தாலும் எனது நண்பர் தான், அவர் தனது கருத்துக்களை திருத்திக் கொண்டு தனது அரசியல் பயனை முன்னெடுப்பார் என்று எதிர்பார்க்கின்றேன். மட்டக்களப்பு மக்கள் நன்று அவரை பற்றி அறிந்திருக்கின்றார்கள். நல்ல ஒரு விடயத்தை அவர் தவறுதலாக புரிதலின் கூடாக அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அவை கட்சி என்ற ரீதியிலே அவரது செயற்பாடு அரசாங்கத்தை வீழ்த்தணுமாக இருக்கலாம். சில நேரம் அவரது பழைய நண்பர்கள் கூட்டாளிகளோடு இணைந்து கொண்டு இந்த அரசை தோற்கடித்து மீண்டும் தனது லாபத்தை உழைத்துக் கொள்வதற்காக நோக்கத்திலே அவர்கள் செயற்படுகிறார்களா என்று தெரியவில்லை.
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ කාලය අවසන්.
வடமாகாணத்தை சேர்ந்த ஒருத்தரையும் கூட்டிக் கொண்டு இப்போது ஊர்வலம் வந்து கொண்டிருக்கின்றார். நல்லது.
மக்களின் பிரச்சனைகளை கண்டறிந்து அதற்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுங்கள். இந்த அரசாங்கத்தை தாண்டி நீங்கள் இன்னும் ஒரு அரசாங்கத்தில் செயற்பாடுகளின் ஊடாக இதை கட்டுப்படுத்த முடியாது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
நாங்கள் நீதியாகவும் நேர்மையாகவும் எங்களுக்கு கிடைக்கின்ற அத்தனை உதவிகளையும் வெளிநாடுகள் என்று கிடைக்கப்படுகின்ற அத்தனை உதவிகளை நாங்கள் நேரடியாக மக்களை கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒரு அரசாங்கமாக இருக்கின்றது.
අවසන් කරන්න.
ஆகவே ஊழல் மோசடிகளற்ற நேரடியாக அனைத்து விதங்களிலும் செயற்படுகின்ற ஒரு அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்றதை கூறிக்கொண்டு எனது உரையை நிறுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.